ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஸ்டோரி கேட்டு கமெண்ட் பண்ணுற உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டோரி எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த இரவு வர்ஷினியின் வீட்டில் ஒரு புதிய விடியலுக்கான அஸ்திவாரமாக அமைந்தது. இத்தனை நாள் பிரிவிலும் சந்தேகத்திலும் உருகிய ஆகாஷ் மற்றும் வர்ஷினியின் மனங்கள் அந்த தனிமையில் மீண்டும் சங்கமித்தன. ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் சிறிது நேரம் ஒதுக்கி பேசிவிட்டால் அனைத்து பிரச்சனைகளும் காற்றில் கரைந்துவிடும் என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். ஆகாஷ் வர்ஷினியின் மடியிலிருந்து எழும்போது அவனது இதய பாரமெல்லாம் இறங்கி பஞ்சு போல லேசாகி இருந்தது. வெளியே வந்த ஆகாஷை வர்ஷினியின் தந்தை பார்த்தார். வெற்றியின் பேச்சும் ஆகாஷின் நேர்மையும் அவரது கோபத்தை முற்றிலுமாக போக்கியிருந்தது. மகளின் வாழ்க்கைக்காக அவர் தனது அத்தனை கோபங்களையும் மூட்டை கட்டி ஒதுக்கி வைத்து விட்டார். அவர் ஆகாஷின் கைகளை பற்றி கொண்டு, ஆகாஷ், என்னை மன்னிச்சிடுப்பா. எதையோ நினச்சி நான் தப்பா பேசிட்டேன். நீங்கள் சீக்கிரம் எல்லாத்தையும் ஆதாரத்தோடு நிரூபித்து எங்கள் பொண்ணை கௌரவமாக உங்கள் வீட்டுக்கு கூட்டிட்டு போவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம் என்றார். ஆகாஷ் சட்டென்று கீழே குனிந்து அவர் கால்களை தொட்டு வணங்கினான். நிச்சயமா மாமா, நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்க. இன்னும் சில நாட்கள் தான் வர்ஷினி அந்த வீட்டுக்கு மருமகளா மட்டும் இல்லை, அரசியா தான் வருவா. இனி யாராலும் அவளை அசைக்க முடியாது என்று உறுதியாக சொன்னான். இதுவரை வர்ஷினியை தப்பா பேசின என்னோட அம்மா அப்பா வாயாலேயே வர்ஷினியை போல ஒரு மருமக கிடைக்க நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்ல வைப்பேன். வர்ஷினியை தப்பா பார்த்த அத்தனை கண்களையும் அவளை பற்றி தப்பா பேசின அத்தனை வாயையும் அவகிட்ட மன்னிப்பு கேட்க வைப்பேன். அவ ஒழுக்கம் இல்லாதவன் அவமானப்பட்டு எந்த இடத்துல இருந்து வெளியே வந்தாலோ அதே இடத்துல அவளோட உண்மையை நிரூபிச்சு அவளை தலை நிமிர வச்சு நான் கூட்டிட்டு போவேன். இது சத்தியம் மாமா. ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகளால் எங்கள் வாழ்க்கையில் இப்படி ஒரு தப்பு நடந்துடுச்சு. இனிமே இப்படி ஒரு தப்பு நடக்காம நான் பார்த்துக்குவேன் மாமா. வர்ஷினியின் அம்மா அங்கே வந்து, தம்பி, நாங்கள் உங்களை நம்புகிறோம். ஏற்கனவே உங்கள் அம்மா அப்பா பற்றி எல்லாம் தெரியும். ஆனால் நீங்கள் ரொம்ப நல்லவங்கன்னு கேள்விப்பட்டு தான் எங்கள் பொண்ணை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம். இப்போவும் நாங்கள் உங்களை மட்டும்தான் நம்புகிறோம். ஆகாஷ் அவர்களிடம், நிச்சயமாக உங்களோட நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேன் என்றான். அவர்கள் இருவரும் இணைந்து ஆகாஷுக்கு ஆசீர்வாதம் அளித்தார்கள். தன் தங்கையின் வாழ்க்கையை காப்பாற்றிவிட்ட சந்தோஷத்தில் வெற்றி அவர்களை மகிழ்ச்சியாக பார்த்து கொண்டிருந்தான். அதன் பிறகு வெற்றியும் ஆகாஷும் ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்து கொண்டனர். ஒரு மாபெரும் சக்தியை தன் கையில் பெற்றது போன்ற உற்சாகத்துடன் ஆகாஷ் அங்கிருந்து கிளம்பினான். வர்ஷினியுடன் அந்த மகிழ்ச்சியான நேரத்தை செலவிட்டுவிட்டு ஒரு புதிய மனிதனாக ஆகாஷ் தனது பைக்கில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தான். அவனது இதயம் லேசாக இருந்தது. ஆனால் அந்த மகிழ்ச்சி நீண்ட நேரம் நீடிக்கவில்லை. வழியில் ஒரு திருப்பத்தில் ஆள் நடமாட்டம் குறைந்த பகுதியில் ஒருவன் தள்ளாடியபடி நடந்து வந்து கொண்டிருந்தான்.
அவன் அளவுக்கு அதிகமாக மது அருந்தியிருப்பது அவனது நடையிலேயே தெரிந்தது. ஆகாஷ் பைக்கை நிறுத்த முற்படும் போது அந்த நபர் நிலை தடுமாறி ஆகாஷின் பைக்கின் முன்பே விழப்போனான். பதறிப்போன ஆகாஷ் பைக்கை சட்டென்று நிறுத்திவிட்டு ஓடி சென்று அவனை தாங்கி பிடித்தான். டேய், எவ்வளோ திமிர் இருந்தா குடிச்சிக்கிட்டு போலீஸ்காரன் பைக் மேலேயே வந்து மோதுவ என்று அவனை பிடித்து நிமிர்த்திய ஆகாஷ் அவனது முகத்தை பார்த்தான். அந்த முகத்தை பார்த்த அடுத்த வினாடி ஆகாஷின் மூளையில் ஒரு மின்னல் வெட்டியது. இந்த முகத்தை எங்கேயோ பார்த்திருக்கோமே என்று அவன் மனம் யோசித்தது. சட்டென்று வர்ஷினி காட்டிய அவளது பழைய கல்லூரி புகைப்படங்கள் அவன் நினைவுக்கு வந்தன. ஆம், அதில் அஸ்வினுக்கு மிக நெருக்கமாக அவனது நிழல் போல நின்று கொண்டிருந்த அதே ஆனந்துதான் இவன். அஸ்வினின் அத்தனை திட்டங்களுக்கும் மூளையாகவும் உடன் இருப்பவனாகவும் இருந்தவன் இவன்தான் என்று வர்ஷினி ஏற்கனவே சொல்லியிருந்தாள். அஸ்வினோட வலது கை இப்ப நம்ம கையில. ஆகாஷின் கண்கள் மின்னியது. இவன் அஸ்வினின் நண்பன் என்றால் அஸ்வின் செய்த ஒவ்வொரு குற்றமும் இவனுக்கு தெரிந்திருக்கும். முக்கியமாக சுமதி என்ன ஆனால், அவள் உண்மையில் இறந்தாளா அல்லது மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறாளா என்ற ரகசியம் இவனுக்கு தெரிந்திருக்கும் வாய்ப்பு அதிகம். அவனை அப்படியே விட்டுவிட ஆகாஷ் விரும்பவில்லை. உடனடியாக அவனை தாங்கி பிடித்து கொண்டு சாலையோரம் இருந்த ஒரு மறைவான மரத்தடிக்கு கொண்டு சென்றான். ஆனந்த் முழு போதையில் இருந்ததால் அவனால் யாரையும் அடையாளம் காண முடியவில்லை. ஆகாஷ் தனது போனை எடுத்து மிக ரகசியமாக இருவருக்கு அழைத்தான். ஒருவர் ஸ்டேஷன் ரைட்டர் சுடலை, மற்றொருவர் போலீஸ் ரவி. இவர்கள் இருவரும் தான் அந்த துறையில் ஆகாஷ் முழுமையாக நம்பும் மனிதர்கள். சுடல, ரவி, நான் சொல்ற இடத்துக்கு உடனே வாங்க. ஒரு முக்கியமான ஆள் சிக்கி இருக்கான். மேலிடத்துக்கோ அஸ்வினோட ஆட்களுக்கோ விஷயம் தெரியக்கூடாது, சீக்கிரம் என்று கட்டளையிட்டான். சில நிமிடங்களிலேயே சுடலையும் ரவியும் அங்கே வந்து சேர்ந்தனர். ஆகாஷின் முகத்தில் இருந்த தீவிரத்தை பார்த்ததுமே அவர்களுக்கு விஷயம் புரிந்துவிட்டது. மூவரும் சேர்ந்து மயங்கி கிடந்த ஆனந்தை ஒரு மறைவான இடத்திற்கு, ஒரு பழைய கிடங்கு பகுதிக்கு கொண்டு சென்றனர். அங்கே ஆனந்தை ஒரு நாற்காலியில் அமர வைத்துவிட்டு அவனது போதை தெளிவதற்காக ஆகாஷ் காத்திருந்தான். ஆனந்த், உன்னை வச்சுதான் அஸ்வினோட சாம்ராஜ்யத்தை நான் சரிப்பேன் என்று ஆகாஷ் தனக்குள் சொல்லிக்கொண்டான். அந்த இருட்டில் உண்மையை வரவழைக்க ஒரு வேட்டையனைப் போல ஆகாஷ் தயாரானான். அந்த பழைய பாழடைந்த குடோனுக்குள் இருள் மண்டி போய் இருந்தது. பழைய இரும்பு ஜாமான்கள் மற்றும் சிதறி கிடக்கும் மரப்பெட்டிகளுக்கு நடுவே ஒரு ஒற்றை மர நாற்காலியில் ஆனந்த் கட்டப்பட்டிருந்தான். சுடலையும் ரவியும் அவன் முகத்தில் தண்ணீரை ஊற்ற போதை தெறிக்க கண் விழித்தான் ஆனந்த். எதிரே கைகளை கட்டியபடி கண்களில் அனல் தெறிக்க நின்றிருந்த ஆகாஷை பார்த்ததும் அவனுக்கு நிலைமை புரியவில்லை. யாருடா நீங்க? எதுக்கு என்ன கடத்திட்டு வந்திருக்கீங்க?
நான் யாருன்னு தெரியாம என் மேல கையை வச்சிட்டீங்க போல. மரியாதையா என் கட்டை அவிழ்த்து விடுங்க, இல்லைன்னா நடக்கிறதே வேற என்று போதை கலந்த குரலில் கத்தினான் ஆனந்த். ஆகாஷ் மெல்ல அவன் அருகில் குனிந்தான். நீ யாருன்னு நல்லா தெரிஞ்சுதாண்டா தூக்கிட்டு வந்திருக்கோம். தஞ்சாவூர் எம்எல்ஏயோட பையன் ஆனந்த். அஸ்வினோட அத்தனை அசிங்கமான வேலைகளுக்கும் கூடவே இருந்து ஐடியா கொடுக்கிற அவனோட வலது கை. இப்போ உன் நண்பன் அஸ்வினோட கேடி வேலைகளை பற்றி விசாரிக்கத்தான் உன்னை இங்கே கூட்டிட்டு வந்திருக்கோம் என்று அழுத்தமாக சொன்னான். அஸ்வின் என்ற பெயரை கேட்டதும் ஆனந்தின் முகத்தில் ஒரு நடுக்கம் தோன்றி மறைந்தது. உடனேயே அதை மறைத்து கொண்டு திமிராக பேசினான். அஸ்வினா? அப்படி ஒருத்தனை எனக்கு தெரியவே தெரியாது. நீங்க தப்பா என்னை எங்க தூக்கிட்டு வந்துட்டீங்க. நான் ஒரு பெரிய இடத்து பிள்ளை, என் மேல கை வச்சிட்டீங்க. இனி என்ன நடக்குதுன்னு பாருங்க என்று கத்திக்கொண்டே கட்டுகளை அவிழ்க்க முயன்று எழப்பார்த்தான் ஆனந்த். பக்கத்தில் நின்றிருந்த ரவி கையில் இருந்த லத்தியை எடுத்து ஆனந்தின் காலில் ஓங்கி ஒரு போடு போட்டார். உட்காருடா, எங்கடா எழும்பி போற? சட்டம் உன் கையில இல்ல, எங்க கையில இருக்கு என்று ரவி அதிகாரமாக கத்தினார். வலியால் முகம் சுளித்த ஆனந்த், இங்க இங்க பாருங்க, இந்த ரவுடித்தனத்தை எல்லாம் என்கிட்ட காட்டாதுங்க. நீங்க போலீஸா இருந்தா முறைப்படி ஸ்டேஷன்ல வச்சு விசாரிங்க. இப்படி ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு கூட்டிட்டு வந்து மிரட்டுறதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? இது மட்டும் எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா உங்க மூணு பேரோட யூனிஃபார்மும் கழண்டுடும் என்று மிரட்டலாக சொன்னான். பேசிக்கொண்டிருக்கும் போதே தன் பாக்கெட்டில் இருந்த போனை எடுத்தான். ஆகாஷ் சற்றும் யோசிக்காமல் அவனது போனை பிடுங்கினான். டேய், போனை அன்லாக் பண்ணுடா என்று கேட்டான். ஆனந்த் பிடிவாதமாக தலையாட்டினான். மாட்டேன். என்ன பண்ணுவீங்க? என்ன அடிக்க போறீங்களா? அடிங்க, நீங்க அடிச்சாலும் நான் பாஸ்வேர்டை சொல்ல மாட்டேன் என்று சவாலாக பேசினான். சுடலை மெல்ல தனது பையில் இருந்த பிளாஸ்கை எடுத்தார். சார், இவன் சும்மா சொன்னெல்லாம் கேட்க மாட்டான், இவனுக்கு சூடு வச்சாதான் வாய் திறப்பான் என்று சொல்லிவிட்டு அந்த பிளாஸ்கை திறந்து அதிலிருந்த கொதிக்கும் சுடுநீரை ஆனந்தின் இடது காலிலும் கையிலும் மெதுவாக ஊற்றினார். ஆ, ஐயோ அம்மா, ஆ என்று ஆனந்த் குடோனே அதிரும்படி கத்தினான். தோல் சிவந்து கொப்புளங்கள் எழும்பத் தொடங்கின. வலியால் அவனது உடல் துடித்தது. இப்ப சொல்ல போறியா இல்ல முகத்துல ஊத்தவா என்று சுடலை பிளாஸ்கை அவன் முகத்துக்கு நேராக கொண்டு சென்றார். வேண்டாம் சார், வேண்டாம் சார், வேண்டாம் சார், வலிக்குது, என்னால் தாங்க முடியல. பாஸ்வேர்டு சொல்றேன், ஒன்பது மூணு ஒன்று ஜீரோ ரெண்டு ஒன்று, இதுதான் சார் பாஸ்வேர்டு என்று கண்ணீர் மல்க கத்தினான். ஆகாஷ் போனை அன்லாக் செய்து ரீசன்ட் கால்ஸை பார்த்தான். அங்கே முதல் பெயரே அஸ்வின் என்று இருந்தது. டேய், என்ன அஸ்வின் யாருன்னே தெரியாதுன்னு சொன்ன? ஆனா இப்போதான் அவன்கிட்ட பத்து நிமிஷம் பேசியிருக்க.
என்று ஆகாஷ் போனை அவன் கண்ணுக்கருகில் காட்டினான். ஆனந்த் இன்னும் சமாளிக்க முயன்றான். சார், நீங்க எந்த அஸ்வினை கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியாது. என் ஃபோனில் இருக்கிறது வேற அஸ்வின் என்றான். ஆகாஷ் அவனது கழுத்தை பிடித்து தூக்கி, நீ சொல்றதும் நான் சொல்றதும் ஒரே அஸ்வினா இல்லை வேற வேற அஸ்வினான்னு அப்புறம் பேசி முடிவெடுத்துக்கலாம். இப்போ நான் கேட்கறதுக்கு மட்டும் உண்மையை சொல்லு. அன்னைக்கு அந்த கெஸ்ட் ஹவுஸில் வர்ஷினிக்கு என்ன நடந்துச்சு? சுமதி இப்போ எங்கே இருக்கா? அவளை அஸ்வின் என்ன பண்ணுனா? உண்மையை சொல்லலைன்னா இங்கேயே உன்னை கொன்று புதைச்சிடுவோம் என்று கர்ஜித்தான். ஆகாஷின் அந்த பயங்கரமான கோபத்தை கண்ட ஆனந்த் இனி தப்பிக்க முடியாது என்பதை உணர்ந்தான். அவனது உடல் பயத்தில் நடுங்கத் தொடங்கியது. குடோனின் இருட்டுக்குள் ஆனந்தின் கதறல் சத்தம் எதிரொலித்து அடங்கியது. அவனது கை கால்களில் சுடுதண்ணீர் பட்ட தழும்புகள் சிவந்து போயிருக்க வலியால் அவன் உடல் நடுங்கிக் கொண்டிருந்தது. ஆகாஷ் அவனது முகத்திற்கு மிக அருகில் குனிந்து கண்களை உற்று பார்த்தான். டேய் ஆனந்த், இங்க பாரு, என் பொறுமைய ரொம்ப சோதிக்காத. அன்னைக்கு அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல என்னடா நடந்துச்சு? வர்ஷினி மேல எதுக்காக பழி போட்டீங்க? அவளுக்கும் அந்த சரவணனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனா நீயும் அஸ்வினும் சேர்ந்து எதுக்காக அவங்க ரெண்டு பேரையும் அந்த பொய்க்குள்ள இழுத்து விட்டீங்க? உண்மையை சொல்லுடா என்று ஆகாஷ் கர்ஜித்தான். ஆனந்த் இன்னும் தனது திமிரை கைவிடவில்லை. வலியையும் மீறி சமாளிக்க முயன்றான். சார் சார் நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு சத்தியமா புரியல சார். வர்ஷினின்னா யாரு? சரவணன்னா யாரு? நீங்க அடிக்கடி சொல்ற அந்த அஸ்வின் யாருன்னே எனக்கு தெரியாது சார். நீங்க யாரையோ தேடி வந்து என்ன பிடிச்சி வச்சிருக்கீங்க. நான் தஞ்சாவூர்ல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவன், என்னை விட்டுடுங்க சார் என்று அழுது கொண்டே கெஞ்சினான். ஆகாஷ் ஒரு ஏளன சிரிப்பை உதிர்த்தான். என்ன, அஸ்வின் யாருன்னு உனக்கு தெரியாதா? ஓகே, அப்ப இது என்னன்னு சொல்லு என்று கூறிவிட்டு ஏற்கனவே அன்லாக் செய்யப்பட்டிருந்த ஆனந்தின் போனை எடுத்து அவன் கண்ணுக்கு முன்னால் நீட்டினான். வேகமாக கேலரியை திறந்து ஒரு குறிப்பிட்ட ஃபோல்டருக்குள் சென்றான். அங்கே அஸ்வினும் ஆனந்தும் ஒரு பார்ட்டியில் கட்டிப்பிடித்து கொண்டு சிரிக்கும் புகைப்படம் பளிச்சென்று தெரிந்தது. அதோடு மட்டுமல்லாமல் பல இடங்களில் அவர்கள் இருவரும் ஒன்றாக இருக்கும் புகைப்படங்களை ஆகாஷ் ஒவ்வொன்றாக காட்டினான். என்ன, அஸ்வின் யாருன்னே தெரியாதுன்னு சொன்னியே, இப்ப உன் கூட நிற்கிற இவன் யாரு? உங்க அப்பாவா இல்லை உன் கூட பிறந்தவனா? அஸ்வின் யாருன்னே தெரியாம தான் அவன் கூட சேர்ந்து இவ்வளோ ஃபோட்டோ எடுத்திருக்க இல்ல? என்ன இதெல்லாம் கிராஃபிக்ஸாடா என்று ஆகாஷ் கத்தினான். ஆனந்த் பதில் சொல்ல முடியாமல் விக்கித்து நின்றான். அவனது கண்கள் அங்கும் இங்கும் அலைபாய்ந்தன. டேய், அப்படியே இது கிராஃபிக்ஸ்னு நீ சொன்னாலும் அந்த அஸ்வின் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது அவனை உன் கூட சேர்ந்து எடிட் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி நீயும் வேர்ல்டு ஃபேமஸ் எல்லாம் கிடையாது. புறவு எப்படிடா ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தீங்க என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே ஆகாஷின் ஆத்திரம் உச்ச கட்டத்தை எட்டியது. அவன் பேசிக் கொண்டிருக்கும் போதே தனது வலது கையை சுருட்டி ஆனந்தின் முகத்திலேயே ஓங்கி ஒரு குத்து விட்டான். அந்த அடியில் ஆனந்தின் உதடு கிழிந்தது. அவனது தலை அப்படியே ஒரு பக்கம் சாய்ந்தது. சரவணனுக்கும் வர்ஷினிக்கும் இடையில நீங்க பண்ண அந்த நாடகத்தை எல்லாம் இப்ப சொல்ல முடியுமா முடியாதா? இந்த கேமரா முன்னாடி உண்மையை சொல்லுடா, இப்போ சொல்லுடா. சுமதி இப்ப எங்க இருக்கா? அடுத்த அடியில உன் பல்லு எல்லாம் கொட்டிடும், ஒழுங்கா உண்மையை சொல்லிடு என்று ஆகாஷ் அவனது சட்டையை பிடித்து உலுக்கினான். ஆனந்தின் திமிர் இப்போது மெல்ல மெல்ல உடையத் தொடங்கியது. ஆகாஷின் கண்களில் தெரிந்த அந்த வெறி அவன் உயிரை எடுத்து விடுவான் என்பதை அவனுக்கு புரிய வைத்தது. குடோனின் அந்த மங்கலான வெளிச்சத்தில் ஆனந்தின் முகம் வியர்வையிலும் இரத்தத்திலும் நனைந்திருந்தது. ஆகாஷின் அந்த ஆக்ரோஷமான குத்து அவனது திமிரை மொத்தமாக சிதைத்திருந்தது. ஆனந்த் வலியால் துடித்தபடி, சார் சார் என்னை அடிக்காதுங்க சார், அஸ்வின் என்னோட ஃப்ரெண்டு தான் சார், நீங்கள் தேடுறதும் நான் சொல்கிறதும் அதே அஸ்வின் தான் சார், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் நீங்கள் சொல்கிற அந்த வர்ஷினி, சரவணன் இதெல்லாம் யாருன்னே எனக்கு தெரியாது சார், சத்தியமாக அவங்கள எனக்கு தெரியாது, என்னை பிடிச்சி வச்சிருக்கிறது தப்பு சார், என்னை விட்டுடுங்க சார் என்று கதறினான். அவன் சொன்ன அந்த பதிலை கேட்டதும் ஆகாஷின் கண்கள் சிவந்தன. அவனது பொறுமை எல்லை தாண்டியது. ஆனந்தின் சட்டையை அப்படியே கொத்தாக பிடித்து தூக்கி அவனது முகத்திற்கு நேராக தன் முகத்தை கொண்டு சென்றான். டே ஆனந்த், என் பொறுமையை சோதிக்காதன்னு சொன்னேன்ல, அஸ்வின் உன் ஃப்ரெண்டு, அவன் கூட பல வருஷமா ஒட்டிட்டே திரியிற, அவன் தங்குற இடம், அவன் குடிக்கிற தண்ணி வரைக்கும் உனக்கு தெரியும். அப்படிப்பட்ட உனக்கு அவன் வர்ஷினியோட வாழ்க்கையை சிதைச்சது தெரியாதுன்னு சொன்னா நான் என்ன முட்டாளாடா, என்னை பார்க்க முட்டாப்பைய மாதிரி இருக்காடா என்று கத்தினான். ஆகாஷ் அவனது போனை மீண்டும் அவன் முகத்திற்கு நேராக நீட்டினான். இப்ப சொல்லு, அஸ்வின் கூட நீ இவ்வளவு போட்டோ எடுத்திருக்க, இப்ப கடைசியா கூட அவன்கிட்ட பேசியிருக்க, அவனோட ஒவ்வொரு அசைவும் உனக்கு தெரியும் போது வர்ஷினிக்கும் சரவணனுக்கும் நடுவில் நீங்க பண்ண அந்த நாடகம் உனக்கு தெரியாதுன்னு சொன்னா அதை நான் நம்பணுமா? ஆனந்த் இன்னும் தலையை ஆட்டிக்கொண்டே இல்லை இல்லை சார் இல்லை என்று மழுப்ப முயன்றான். ஆகாஷ் இடைமறித்து, டேய், வர்ஷினிக்கும் சரவணனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அவங்க மேலே பழிய போட்டு சுமதி விவகாரத்தை மூடி மறைச்சது அஸ்வின் தான். அந்த சதி திட்டத்தில் நீ ஏன் இருந்திருக்க? இப்போ உன் உண்மையை சொல்லலைன்னா உன் உயிரை எடுக்கிறதுக்கு கூட நான் தயங்க மாட்டேன். உன்னோட இந்த தஞ்சாவூர் எம்எல்ஏ மிரட்டலெல்லாம் என்கிட்ட நடக்காது. உண்மையை சொல்லலைன்னா உன் உடம்புல உயிர் இருக்காது, அப்புறம் உன்னோட உடம்பு கூட உங்க அப்பாவுக்கு கிடைக்காது என்று கர்ஜித்தான். என்ன சார் மிரட்டுறீங்களா என்று ஆனந்த் கேட்டான். அடுத்த நொடி ஆகாஷ் மீண்டும் தனது வலது கையை ஓங்கி சுருட்டி ஆனந்தின் முகத்திலேயே இன்னொரு பலமான குத்து விட்டான். அந்த அடியில் ஆனந்த் நாற்காலியோடு அப்படியே பின்னால் சாயப்போனான். சுடலையும் ரவியும் அவனை தாங்கி பிடித்து மீண்டும் நேராக உட்கார வைத்தனர். இப்ப சொல்லுடா, சுமதி எங்கடா இருக்கா?
சுமதிய அஸ்வின் என்ன பண்ணுனான்? உண்மையை சொல்ல போறியா, இல்ல உன்னோட இன்னொரு காலையும் சுடுதண்ணியால வேக வைக்கவா என்று ஆகாஷ் ஆக்ரோஷமாக கேட்டான். ஆனந்தின் வாய் குளறியது. ஆகாஷின் அந்த வெறித்தனமான பார்வை அவனை கொன்றுவிடும் போல இருந்தது. சார் சார் வேண்டாம் சார், சொல்லிடுறேன் சார், எல்லாத்தையும் சொல்லிடுறேன் என்று சொல்ல தொடங்கினான் ஆனந்த். அதே நேரம் அஸ்வினின் வீட்டில் இருள் சூழ்ந்திருந்தது. ஆகாஷ் தன்னை நெருங்குகிறான் என்ற எண்ணம் அஸ்வினுக்கு பெரும் ஆத்திரத்தை தந்தது. ஆகாஷை அப்படியே விட்டுவிட்டால் அவன் போலீஸ் மூளை அனைத்தையும் சுலபமாக கண்டுபிடித்துவிடும். அதன் பிறகு எனக்கு தண்டனை வாங்கி தந்துவிட்டு ஆகாஷும் வர்ஷினியும் சந்தோஷமாக வாழ்ந்து விடுவார்கள் என்று நினைத்தான். ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் அடிக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டினான். ஆகாஷை அடுத்து செயல்பட முடியாத அளவிற்கு தடுத்து நிறுத்த வேண்டும். அதே சமயம் வர்ஷினியின் மானத்தையும் தெருவில் நிற்க வைக்க வேண்டும். என்ன செய்யலாம் என்று அங்கும் இங்கும் அலைந்தபடி யோசித்துக் கொண்டிருந்தான். அவனது உள்ளத்தில் எரிந்து கொண்டிருந்த வன்மத்தின் நெருப்பு அந்த அறையின் இருளை விட கொடூரமாக இருந்தது. கையில் இருந்த மதுக்கோப்பை சுவரில் மோதி சிதறியது. சிதறிய கண்ணாடி துண்டுகள் அவனது காலடியில் கிடந்தன. ஆனால் அந்த வலியை காட்டிலும் வர்ஷினியை அடைய முடியவில்லையே என்ற வலியும் ஆத்திரமும் அவனது நரம்புகளை முறுக்கேற்றின. வர்ஷினி, என்னை தாண்டி நீ எப்படிடி சந்தோஷமாயிருக்கலாம் என்று கர்ஜித்தான் அஸ்வின். அவன் கண்ணாடியின் முன் நின்று தன் முகத்தை பார்த்தான். வர்ஷினியின் மேல் அவனுக்கு இருந்தது காதல் அல்ல, அது ஒரு ஆதிக்கம். எதை நினைக்கிறானோ அது அவனுக்கு கிடைத்தே தீர வேண்டும். ஆனால் வர்ஷினி விஷயத்தில் அவனது அத்தனை திட்டங்களும் தவிடுபொடியாகி கொண்டிருந்தன. அவளது குடும்பத்தை அவமானப்படுத்தினான். அவளது கணவன் ஆகாஷை சந்தேகத்தின் நிழலில் தள்ளினான். அவளது நற்பெயரை சிதைக்க துணிந்தான். ஆனாலும் அவனின் ஆத்திரம் தீரவே இல்லை. அந்த ஆகாஷ் அந்த ஆகாஷ் ஒரு சாதாரண போலீஸ். அவன் முன்னாடி நான் தோத்து போறதா? நோ, ஒரு நாள் அது நடக்கக்கூடாது, முடியவே முடியாது என்று கத்தினான். அவன் மனத்திரையில் வர்ஷினியின் முகம் வந்து போனது. அவளது அந்த பிடிவாதம், அஸ்வினை ஒரு பொருட்டாகவே மதிக்காத அவளது அலட்சியம் அவனை இன்னும் வெறியூட்டியது. அன்னைக்கு ஒரு நாள் ஒரு நாள் மட்டும் உன்னை என் இஷ்டத்துக்கு அடைஞ்சிருந்தா எனக்கு இவ்வளவு கோபம் வந்திருக்காது. வாழ்க்கையில தோல்வின்னா என்னன்னே தெரியாத என்னையே தோக்க வச்சது நீ மட்டும் தாண்டி. என் வாழ்க்கையில நான் ஆசைப்பட்டு கிடைக்காத ஒரே விஷயம் நீ மட்டும்தான் வர்ஷு, நீ மட்டும்தான். அப்பவும் சரி இப்பவும் சரி, என்னை பார்த்து பயப்படாத ஒரே ஆளு நீ மட்டும்தான்.
இந்த திமிரு தாண்டி, உன்னோட இந்த திமிரு தான் என்னை இவ்வளவு கோபப்படுத்துது. ஏண்டி எவ்வளவு தைரியம் இருந்தா நடந்த உண்மை எல்லாத்தையும் உன் புருஷன்கிட்டயே சொல்லியிருக்க? அவ்வளவு தைரியம் அப்படித்தானே? உன் சந்தோஷத்துக்கு காரணமா இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நான் அழிப்பேன் என்று அஸ்வின் கத்தினான். அவன் அறையில் இருந்த பொருட்களை ஒவ்வொன்றாக தூக்கி எறிந்தான். அங்கிருந்த மேஜை, நாற்காலி என அனைத்தும் அவனது ஆத்திரத்திற்கு பலியானது. அவனது கண்கள் சிவந்து இரத்த காடாக தெரிந்தது. அஸ்வினின் ஆத்திரம் இப்போது வெறும் கோபமாக மட்டுமில்லை, அது ஒரு பெரும் அழிவுக்கான ஆரம்பமாக இருந்தது. என்ன வர்ஷினி, என்ன அழிச்சிட்டு நீ அந்த ஆகாஷ் கூட சேர்ந்து வாழலான்னு நினைக்கிறியா? அந்த நினைப்பிலேயே நான் உன்னை சாகடிப்பேண்டி. உன் கண்ணு முன்னாடியே உன் வாழ்க்கைய ஒவ்வொன்றா நான் பிச்சு எறிகிறத நீ பார்த்து கதறணும். அப்பதான் என்னோட ஆத்திரம் தீரும். அஸ்வின் இப்போது ஒரு திட்டமிடும் குற்றவாளியாக இல்லை, ஒரு வெறி பிடித்த வேட்டைக்காரனைப் போல் மாறினான். அந்த நேரத்தில் மேசையிலிருந்து விழுந்த ஒரு பழைய பென்டிரைவ் அவன் கையில் கிடைத்தது. அந்த பென்டிரைவை பார்த்ததும் அஸ்வினின் கிரிமினல் மூளை ஒரு வில்லங்கமான திட்டத்தை போட்டது. ஆகாஷ் அந்த பக்கம் அஸ்வினின் நண்பன் ஆனந்தை ரகசியமாக விசாரித்துக் கொண்டிருக்க, இங்கே வீட்டில் ஒரு விசித்திரமான அமைதி நிலவியது. ஹாலில் அமர்ந்திருந்த அகிலா தனது மடியில் பொம்மியை அமர வைத்து அவளோடு விளையாடி கொண்டிருந்தாள். அருகில் சில பொம்மைகள் சிதறி கிடந்தன. பொம்மி அகிலாவின் முகத்தை வருடி, அம்மா, இது யாரோட பொம்மை என்று மழலை மொழியில் கேட்க அகிலா அவளை அள்ளி அணைத்து கொண்டாள். இது உன்னோடதுதான் செல்லம் என்று கூறி அவளது நெற்றியில் முத்தமிட்டாள். வசந்தால் அந்த வீட்டிற்குள் கொண்டு வரப்பட்ட பொம்மி இப்போது அகிலாவின் உயிராகவே மாறிவிட்டாள். அப்போது அங்கே வந்த சுப்பையா இதை கண்டு முகம் சுளித்தார். அவருக்குள் ஒரு பெரிய குழப்பம் நீண்ட நாட்களாக ஓடிக்கொண்டிருந்தது. அவர் அகிலாவின் அருகே வந்து, அகிலா, என்னம்மா இதெல்லாம்? நான் கேட்கணும்னு நினைச்சேன், ஆனால் நேரம் அமையல, இப்போ கேட்கிறேன் என்று ஆரம்பித்தார். சுப்பையா குரலை உயர்த்தி, அந்த வசந்த பையன் என்னடான்னா எங்க இருந்தோ ஒரு பொம்பளையும் குழந்தையும் கூட்டிட்டு வந்து வீட்டில் தங்க வச்சிருக்கான். நீயும் ஒரு வார்த்தை கூட அவங்கிட்ட இது யாரு என்ன எதுக்குன்னு கேட்கவே இல்லை. எனக்கு இதுதான் புரியல, வசந்துக்கும் இந்த குழந்தைக்கும் என்னதான் சம்பந்தம் என்று கேட்டார். அகிலா மெல்ல நிமிர்ந்து, மாமா, வசந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அவங்கள இங்கே தங்க வச்சிருக்காரு. அவரு தப்பு பண்ண மாட்டாருன்னு எனக்கு தெரியும் என்றாள். தப்பு பண்ண மாட்டான்னு எப்படி சொல்ற அகிலா என்று இடைமறித்தார் சுப்பையா. நீயும் ஒரு பொண்ணு தானே, உனக்கு சந்தேகம் வர வேண்டாமா? கோபம் வர வேண்டாமா? கல்யாணம் ஆகி முழுசா ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்கு முன்ன இந்த வீட்டில் என்ன கூத்து எல்லாமோ நடக்குது. எப்படிப்பட்ட பொண்ணா இருந்தாலும் தன்னோட புருஷன் இன்னொரு பொண்ணையும் குழந்தையும் கூட்டிட்டு வந்து வீட்டில் தங்க வச்சா கோபப்படுவா, எதிர்த்து கேள்வி கேட்பா. ஆனா அவன் கூட்டிட்டு வந்து வீட்டில் விட்ட அந்த நாள்ல இருந்து நானும் உன்னை பார்க்குறேன், உன் முகத்துல எந்த கோபமோ சலனமோ எதுவுமே இல்லை.
எனக்கு என்னவோ இந்த குழந்தைய பார்த்ததுலேருந்து நீ ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி தான் தோணுது. இந்த குழந்தையால தான் நீயும் வசந்தம் இப்போ அமைதியா இருக்கீங்கன்னு கூட என் மனசுக்கு தோணுது. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? இப்போ என்னடானா அந்த புள்ள உன்னை அம்மா அம்மான்னு கூப்பிடுது. நீயும் ஒரு அந்நிய குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி இல்லாம சொந்த குழந்தை போல மடியில வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்க. இந்த குழந்தைக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? உன்னை அம்மான்னு கூப்பிட இது என்ன உன்னோட ரத்தமா என்று ஆவேசமாக கேட்டார். அகிலாவிற்கு சுப்பையாவின் கேள்விக்கு என்ன பதில் சொல்வதென்றே தெரியவில்லை. பொம்மி பயந்து போய் அகிலாவின் புடவையை இறுக பற்றி கொண்டாள். பாரு அகிலா, ஆகாஷ் அந்த பக்கம் பெரிய பெரிய கேசுன்னு அலைஞ்சிட்டு இருக்கான். ஆனா இந்த வசந்த பையன் பண்ற காரியம் எனக்கு பயமா இருக்கு. நீ அவனோட வாழ்க்கையில வர்றதுக்கு முன்னாடி அவன் ஒரு வார்த்தை கூட எங்களை எதிர்த்து பேசினது கிடையாது. எப்ப கல்யாணம் முடிஞ்சோ அன்னையில இருந்து அவன் போக்கே சரியில்லை. அவன் பண்ற வேலைக்கெல்லாம் நீ தான் உடந்தையா இருக்கிறியா சொல்லு? உன் குடும்பம் பெரிய குடும்பம்னு தானே நாங்க இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சோம். ஆனா நடக்கிறதெல்லாம் பார்த்தா நீயும் அந்த வர்ஷினி மாதிரி ஆகிடுவன்னு தோணுது. சுப்பையா கோபமாக பேசிக் கொண்டிருக்கும் போதே அங்கே வந்த செல்லம்மா தன் பங்குக்கு தீயை அள்ளி வீச தொடங்கினார். அகிலா பொம்மியை கொஞ்சிக் கொண்டிருப்பதை பார்த்த செல்லம்மாவுக்கும் ஆத்திரம் தலைக்கேறியது. ஏண்டி அகிலா, இவ்வளவு நடக்குதே, இந்த குழந்தைய பத்தி ஒரு வார்த்தை அந்த வசந்த பையன்கிட்ட கேட்கணும்னு உனக்கு தோணலையா என்று இடுப்பில் கை வைத்தபடி கேட்டார் செல்லம்மா. அகிலா அமைதியாக இருக்கவே செல்லம்மா இன்னும் தொடர்ந்தார். வேலை வெட்டிக்கு துப்பு இல்லாத வெட்டி பைய அவன், அவனுக்கு நாங்க சோறு போடுறதே பெரிய விஷயமா இருக்கு. இதுல எங்க இருந்தோ ஒரு குழந்தைய தூக்கிட்டு வந்து வீட்டுல வச்சிருக்கான், கூடவே ஒரு பொம்பளையும் கொண்டாந்து வச்சிருக்கான். நீ என்னடானா ஒரு வார்த்தை கூட கேட்காம வாயை மூடின்னு இருக்க. செல்லம்மா அகிலாவின் அருகே வந்து அவளது முகத்தை உற்று பார்த்தாள். அது எப்படிடி முன்ன பின்ன தெரியாத ஒரு புள்ள உன்னை பார்த்த உடனே அம்மா அம்மான்னு கூப்பிடும்? அப்படி ஒரு குழந்தை உன்னை அம்மாவை ஏத்துக்குதுன்னா நீ எப்படிடி சும்மா இருக்க? ஒருவேளை கல்யாணத்துக்கு முன்னே ஏதாவது தப்பு பண்ணிட்டியோ? அந்த தப்புல பிறந்த குழந்தை தான் இதா? அதுதான் உன்னை பார்த்ததும் அம்மா அம்மான்னு கூப்பிடுதோ என்று கேட்டார். அகிலா அதிர்ச்சியில் உறைந்து போனாள். அத்தை, தேவையில்லாம பேசாதுங்க. நீங்க எதுவா இருந்தாலும் வசந்துகிட்டே கேளுங்க. நான் அவர்கிட்ட என்ன கேட்க முடியும்? அவர் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு என்று குரல் நடுங்க கூறினாள். ஓ, வசந்த் மேல நம்பிக்கையா? எம்மாடி, கல்யாணத்துக்கு முன்னாடி அவனை உன் பார்வையாலே கட்டி போட்டு அதிகாரம் பண்ணிட்டு இருந்தவ இப்போ அவன் கண்ணு முன்னாடியே ஒரு பொம்பளைய வீட்டில் கொண்டு வச்சிருக்கான், அதை கேட்க மாட்டேன்று சொல்ற என்று ஏளனம் செய்தாள் செல்லம்மா. தொடர்ந்து செல்லம்மா சொன்ன வார்த்தைகள் அகிலாவின் இதயத்தை ஈட்டியால் குத்துவது போல இருந்தது. எனக்கு என்னவோ நீ தான் கல்யாணத்துக்கு முன்னாடி எவன் கூடவோ தப்பு பண்ணிட்டு இந்த திருட்டு பிள்ளைய பெத்திருப்பேன்னு தோணுது. அதை கொண்டு போய் ஏதோ ஒரு ஆசிரமத்தில் விட்டுட்டு இப்போ என் பிள்ளைய கைக்குள்ளே போட்டுட்டு அந்த பழைய பாவத்தை அப்படியே வீட்டில் கொண்டு வந்து வளர்க்கலாம்னு நினைக்கிறியோ?
அதான் இப்படி மௌனமா இருக்குதியோ என்று வாய்க்கு வந்தபடி பேசினாள். மேலும் அவர், ஐயோ ஐயோ ஐயோ, என் மூத்த மருமவ கல்யாணத்துக்கு அப்புறம் கள்ள தொடர்பு வச்சுக்கிட்டு புருஷனை பிரிஞ்சு இருக்கா. சின்ன மருமவ கல்யாணத்துக்கு முன்னாடியே பிள்ளை பத்துக்கிட்டு இப்ப அந்த பிள்ளைய கொண்டு வந்து வீட்டுல வச்சிட்டு இருக்கிறா. ஐயோ கடவுளே, என் குடும்ப மானமே போச்சே என்று சொல்லி கொண்டிருந்தார். அந்த வார்த்தைகளை கேட்ட அகிலாவுக்கு பூமி பிளப்பது போல் இருந்தது. தன்னை பெற்ற தாயை போல பார்த்து கொண்ட அத்தை இப்படி ஒரு கேவலமான பழியை தன் மீது சுமத்துவார் என்று அவள் கனவிலும் நினைக்கவில்லை. அவளது கண்களில் இருந்து கண்ணீர் அருவி என வழிந்தது. அத்த, நீங்களா இப்படி பேசுறீங்க என்று அழுதபடி கேட்டாள். பொம்மி அகிலாவின் கண்ணீரை பார்த்து பயந்து போய், அம்மா அழாத என்று அவளது முகத்தை துடைக்க அது செல்லம்மாவின் சந்தேகத்திற்கு இன்னும் உரம் போட்டது போல் அமைந்தது. அகிலா எதை கண்டும் கலங்காதவள். ஆனால் இந்த பழி அவளை அப்படியே நிலைகுலைய செய்தது. செல்லம்மாவின் நச்சு வார்த்தைகள் அகிலாவின் இதயத்தை ரணமாக்கி கொண்டிருந்தன. தன் கற்பையே அத்தை கேள்விக்குறியாக்கியதை அவளால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. உடல் நடுங்க, கண்களில் நீர் முட்ட அகிலா அழுது கொண்டே நிற்க அந்த நேரத்தில் சரியாக வீட்டின் வாசலில் வசந்த் வந்து நின்றான். வாசலில் நுழையும் போதே அகிலாவின் அழுகை சத்தம் அவன் காதில் விழுந்தது. பதறியபடி உள்ளே வந்த வசந்தை பார்த்ததும் அகிலா ஓடி சென்று அவனை இறுக கட்டி அணைத்து கொண்டு கதறி அழுதாள். அவளது அழுகையில் இருந்த வலி வசந்தை துடிக்க வைத்தது. அகி அகிலா, என்னாச்சு? ஏன் இப்படி அழுற? உன்னை யார் என்ன சொன்னாங்க என்று வசந்த் பதற்றத்துடன் கேட்டான். அகிலா அழுதாள். வசந்த் வசந்த் உங்க அம்மா என்ன, நான் இந்த புள்ளையை எவங்கூடவோ தப்பு பண்ணி பெத்துட்டு வந்தவன்னு சொல்றாங்க வசந்த். இந்த குழந்தைக்கும் எனக்கும் தப்பான சம்பந்தம் இருக்குன்னு கேவலமா பேசுறாங்க. என்னால் இதை தாங்கிக்க முடியல வசந்த் என்று சொல்லி துடித்தாள். இதை கேட்டதும் வசந்தின் கண்கள் சிவந்தன. தனது ஆத்திரத்தை கட்டுப்படுத்த முடியாமல் சுப்பையாவையும் செல்லம்மாவையும் பார்த்து கத்தினான். அப்பா, அம்மா, உங்களுக்கு என்ன அறிவு மழுங்கி போச்சா? உங்க வீட்டு மருமவளை பார்த்து இப்படியா கேவலமா வார்த்தையை பேசுவீங்க? அவ யாரு, அவளோட குணம் என்னன்னு உங்களுக்கு தெரியாதா? ஒரு குழந்தைய பாதுகாப்பா கொண்டு வச்சதுக்கு அவ நடத்தைய சந்தேகப்படுற அளவுக்கு உங்களுக்கு எப்படி துணிச்சல் வந்தது என்று ஆவேசமாக கேட்டான். வசந்தின் ஆவேசத்தை பார்த்த சுப்பையா இன்னும் கோபமாக அவனை எதிர்கொண்டார். டேய், என்ன எங்களுக்கு அறிவுரை சொல்ல வந்துட்டியா? ஒரு வேலை வெட்டிக்கு வழி இல்லாதவன் நீ. உன் பொண்டாட்டிக்கு ஒரு வேளை சோறு போட உனக்கு துப்பு இல்ல. நீ முதல்ல ஒரு வேலைக்கு போய் சம்பாதிச்சு பாருடா, அப்ப தெரியும் கஷ்ட நஷ்டம்னா என்னன்னு என்று ஏளனமாக பேசினார். செல்லம்மாவும் விடவில்லை. ஆமாடா, கையில ஒரு பைசா வருமானம் இல்லாத வெட்டி பயணி உனக்கு எதுக்குடா இந்த தேவையில்லாத வேலை? எங்க உழைப்புல தின்னுட்டு உன்னோட அந்த பொம்பளையும் இந்த குழந்தையும் கூட சேர்ந்து திங்கணுமா? எங்களை எதிர்த்து பேச உனக்கு என்னடா தகுதி இருக்கு? பணத்தோட அருமை தெரியாததால தான் இப்படி ஊரலகத்து ஆட்களையெல்லாம் உள்ள கூட்டிட்டு வர்ற.
என்று முகத்தில் அடித்தது போல திட்டினாள். வசந்த் கோபமாக அங்கிருந்த மேசையை தட்டினான். என்ன சம்பாத்தியத்தை வச்சுதான் ஒருத்தனோட மரியாதையை முடிவு பண்ணுவீங்களா? சீக்கிரம் நான் யாருன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஆனா அகிலாவை இன்னொரு தடவை யாராவது ஒரு வார்த்தை தப்பா பேசுனா நடக்கிறதே வேற என்று வசந்த் எச்சரித்தான். வசந்தின் அந்த அதிகாரமிக்க குரலில் ஒரு மர்மம் இருப்பதை சுப்பையா அப்போது உணரவில்லை. ஸ்டோரி எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு போங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.